அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே நல்லதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம எவ்வளவு தான் துஆக்கள் கபூல் ஆகுவதற்கு நிறைய அமல்கள் சொன்னாலும் இன்னும் என்னுடைய துஆ கபூல் ஆகலை, என்னுடைய கடன்கள் தீரலை, என்னுடைய பிரச்சனை இன்னும் ஒழியலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி எதுவும் சரியாக இல்லை, என்னுடைய வாழ்க்கையே சரியாக இல்லை, எந்த அமல் செஞ்சாலுமே எனக்கு பொருத்தமாக இல்லை, எனக்கு பதில் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ஒரு பதிவு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதுதான் இஸ்திக்ஃபார் சேலஞ்ச். பத்து நாட்களில் நீங்கள் பத்தாயிரம் முறை நீங்கள் இஸ்திக்ஃபாரை நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் தேடுறத அல்லாஹ் உங்ககிட்ட கொடுத்துருவான். இப்போது எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் ஓதலாம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். உங்ககிட்ட பணம் இல்லையா? நீங்கள் கடனில் இருக்கீங்களா? அதுலேருந்து வெளியில் வரணுமா? நோயில் இருக்கீங்க, அதுலேருந்து வெளியில் வரணுமா? இன்னும் சொந்த வீடு அமையலை, அல்லது ரொம்ப நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க, அல்லது திருமணம் நடக்கலை, அதில் நிறைய தடைகள் ஏற்படுது, இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல, இன்னும் என்னுடைய எந்த ஒரு துஆவும் கபூல் ஆகலை, எனக்கு அல்லாஹ் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கலை, எதை எடுத்தாலும் சோதனை, எதை எடுத்தாலும் கவலை, எனக்கு பிடிக்காத வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன் இப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு தீர்வு இஸ்திக்ஃபார் மட்டும்தான். ஏன்னா நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், நமக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கும் காரணம் இந்த இஸ்திக்ஃபாரை நம்ம ஓதாமல் இருக்கிறது தான். அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் காரணம் இந்த வார்த்தையை நம்ம ஓதணும் அப்படிங்கிறத தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். இப்போது நமக்கு தெரிஞ்சவங்களுக்காகவோ அல்லது நம்முடைய பிள்ளைங்களுக்காகவோ உறவுகளுக்காகவோ ஒரு பொருள் வச்சுருக்கோம், அவங்களுக்காகவே தான் வச்சுருக்கோம், அவங்க கேட்டால் கொடுக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கோம். அவங்க கேட்டவுடனே நம்ம அதை கொடுத்துருவோம். அதே மாதிரி தான் அல்லாஹ் நமக்காக நம்ம கேட்குறத வச்சுருப்பான், நம்ம கேட்டால் அதை கொடுத்துருவான், கேட்கட்டும் அப்படின்னு தான் அல்லாஹ் எதிர்பார்க்குறான். எனவே இந்த வார்த்தையை நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு கொடுப்பதற்காக ஓடோடி வர்றான். இந்த வார்த்தையை சொன்ன உடனே கதவை திறந்த மாதிரி அல்லாஹினுடைய அருட்கொடை நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பத்து நாள் நீங்கள் இதை ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டு நீங்கள் செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் ஆயிரம் முறை நீங்கள் ஓதுங்க. ஒரே இருப்பில் நீங்கள் ஓதினாலும் சரி, நீங்கள் பிரித்து ஓதினாலும் சரி, உங்களுடைய பிரச்சனைகளை மனதில் நினச்சிக்கிட்டு நீங்கள் இதை ஓதுங்க.
நீங்கள் இதை ஓதி முடிக்கிறதுக்குள்ளேயுமே உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து அல்லாஹ் உங்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்துவான். நீங்கள் கேட்குறது உங்ககிட்ட கொடுத்துருவான். அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி. இப்போது ஒரு பொருள் மேலே நீங்கள் ஆசைப்படுறீங்க, அந்த பொருள் வாங்க உங்ககிட்ட பணமோ வசதியோ இல்லை, அதுக்கான சூழ்நிலையும் இல்லை அப்படின்னாலும் இதை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ் இடத்துல கேளுங்க, அல்லாஹ் எப்படியாவது அந்த பொருளை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துருவான். ஏன்னா அல்லாஹ்விற்கு தெரியும் எல்லா வழிகளுமே. எனவே இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையை நீங்கள் இழக்காதீங்க. அல்லாஹ்விடத்துல அதிகம் அதிகம் நெருங்குங்க. அதுவும் இந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் நெருங்குங்க, அல்லாஹ் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டான். உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி பிடிப்பான். மேஜிக் நடக்குங்க உங்களுடைய வாழ்க்கையில். யாரெல்லாம் அதிசயம் நடக்கணும் என்னோட வாழ்க்கையில், ஏதாவது அதிசயம் நிகழ்ந்தாதான் என்னோட வாழ்க்கை மாறணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ எல்லோருமே இந்த இஸ்திக்ஃபார் சவாலை நீங்கள் கடைப்பிடிங்க. இன்ஷா அல்லாஹ் பத்து நாள் நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஆயிரம் முறை நீங்கள் ஓதி பாருங்க. அல்லாஹ் அருட்கொடைகளை பொழிவான். உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய துக்கமெல்லாம் நீங்கள் மனமெல்லாம் அப்படியே நிம்மதியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களை பார்க்கக்கூடியவங்களே கேட்பாங்க, எப்படி இவ்வளோ சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னு. இஸ்திக்ஃபாரை ஒவ்வொரு முறை நம்ம சொல்கிறதுக்கும் அல்லாஹ் நமது ஒவ்வொரு பிரச்சனைகள்லேருந்து வெளிவர்றதுக்கான வழியை நமக்கு ஏற்படுத்துகிறான். ஒவ்வொரு முறை நம்ம இஸ்திக்ஃபாரை சொல்கிறதுக்கும் அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை மழை போல பொழிய செய்கிறான். ஒவ்வொரு முறை நம்ம இஸ்திக்ஃபாரை சொல்கிறதுக்கும் நமது பாவங்கள் மன்னிக்கப்படுது. ஒவ்வொரு முறை நம்ம இஸ்திக்ஃபாரை சொல்கிறதுக்கும் நமது துவாக்கள் அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்படுது, அல்லாஹ் கபூலாக்கிடுறான். இன்னும் இஸ்திக்ஃபாரை நம்ம ஒவ்வொரு முறை சொல்கிறதுக்கும் நமக்காக வானவர்கள் துஆ செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுவே போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை விட ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நம்ம அதை ஒரு தனி வீடியோவை நம்ம பார்க்கலாம். இன்னும் இந்த இஸ்திக்ஃபாருக்காக ஸ்பெஷலான ஒரு தொழுகை ஒன்று இருக்குது. அந்த தொழுகை யாருக்காவது வேணும், இன்னும் நாங்கள் அந்த இஸ்திக்ஃபார் தொழுகை நாங்கள் தொழுதில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இன்ஷா அல்லாஹ் கமெண்ட் பண்ணுங்கள். அதை ஒரு வீடியோவை நான் போடுறேன் இன்ஷா அல்லாஹ். அது இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா தொழுகையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம உதவி தேடினாலே அல்லாஹ் நிச்சயம் நமக்கு கபூலாக்கி கொடுத்துருவான். அதுவும் இஸ்திக்ஃபாரை கொண்டு ஒரு தொழுகையை நம்ம தொழுதோம் அப்படின்னா எண்ணிலடங்காத சிறப்புகள் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை மனதில் நினச்சிக்கிட்டு நீங்கள் பத்து நாள் இடைவெளி இல்லாமல் நான் இஸ்திக்ஃபார் பத்தாயிரம் முறை நான் ஓதி முடிக்கிறேன்னு மனதில் நினச்சி நீங்கள் ஓதுங்க. இதற்கு இடையில் நீங்கள் எந்த விதமான தடங்களும் வந்தாலும் நீங்கள் இதை ஓதுங்க. அதாவது நீங்கள் பீரியட்ஸ் டைமாக ஆயிடுச்சு அப்படின்னாலும் இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஓதலாம். ஆக மொத்தம் நீங்கள் பத்து நாளில் ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாமல் நீங்கள் ஓதணும். இன்ஷா அல்லாஹ் இதை ஓதி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் நீங்கள் எப்படி விரும்புகிறீங்களோ, நீங்கள் எதை கேட்குறீங்களோ அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான்.
ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, என்ன அமல் செஞ்சாலும் கடன் நீங்கலை, எனக்காக துவா செய்யுங்க, எங்களுடைய நோய் நீங்கலை, எங்களுடைய துவாவால் கபூல் ஆக்கலை, நான் விரும்புறது எனக்கு கிடைக்கல அப்படின்னு. அதையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்கள் எல்லோருக்காகவும் நான் துவா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனாலும் நீங்கள் உங்களுக்காக கேட்குறது அப்படிங்கிறது தான் மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா அல்லாஹ் உங்ககிட்ட எதையோ எதிர்பார்க்குறான். நீங்கள் அமல்கள் செய்து அல்லாஹ்விடத்தில் நெருங்கிறத அல்லாஹ் எதிர்பார்க்கலாம், அல்லது நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்கிறத அல்லாஹ் எதிர்பார்க்கலாம். ஏதோ ஒன்றா அல்லாஹ் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறான். நீங்கள் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு நடக்கக்கூடிய தீங்கு, மனதிற்கு ஏற்படக்கூடிய கஷ்டம் எல்லாமே இந்த இஸ்திக்ஃபாரை நீங்கள் செய்கிறதுக்காக அல்லாஹ் செய்யக்கூடிய செயல் தான் அது. இந்த இஸ்திக்ஃபாரை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய பாவத்திற்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டுருங்க. பெற்ற தாய் தனது பச்சிளம் குழந்தை அழுகிறத கேட்ட உடனே எப்படி வேகமாக ஓடி வருவாங்களோ அதே போல் அதை விட பல மடங்காக அல்லாஹ் வேகமாக ஓடி வர்றான் நம்ம கவலைப்படும் போது, கஷ்டப்படும் போது. இந்த வார்த்தையை சொல்லிட்டோம் அப்படின்னா அல்லாஹிற்கும் நமக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு கதவு ஒன்று திறக்கப்படுது. நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். கொடுக்கறதுக்கு அல்லாஹ் தயாராக நிற்கிறான். இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்க, அல்லாஹ் மலை போல செல்வத்தையும் ரஹமத்தையும் பரக்கத்தையும் பொழிவான். இன்னும் உங்களுக்கு எந்த தேவையுமே இல்லை அப்படின்னாலும் இந்த இஸ்திக்ஃபாரை மட்டும் நீங்கள் அன்றாடம் ஆயிரம் முறை நீங்கள் ஓதி பாருங்கள். இது என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த உலகத்தை பார்க்கக்கூடிய பார்வையே வேறு மாதிரி இருக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு டென்ஷன் கொடுத்தவங்க, டென்ஷன் கொடுத்த பிரச்சனை, அது எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்குறது வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் அதை எப்படி பார்க்கணும், எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்கணும், நீங்கள் எப்படி நிம்மதியாக இருக்கணும் அப்படிங்கிறத அல்லாஹ் பார்த்துக்குவான். நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த உலகத்திலேயே மகிழ்ச்சியானவங்க நீங்கள் தான் அப்படிங்கிறத அல்லாஹ் உங்களுக்கு உணர வைப்பான். ஏன்னா நான் சமீப காலமாக ஆயிரம் முறை இஸ்திக்ஃபார் ஓதுறத வழக்கமாக்கிட்டு வர்றேன். அல்ஹம்துலில்லான்னு சொல்லுவேன். எல்லோருமே நீங்கள் இதை ஓதி பாருங்கள். இந்த ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. எனவே இன்ஷா அல்லாஹ் இது எல்லோருக்குமே ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரே ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் இந்த எண்ணிக்கையில் பத்து நாள் நிய்யத்தை வச்சு நீங்கள் இதை ஒரு சவாலாக எடுத்து நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக இரண்டொரு நாள்லேயே உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிரும், உங்களுடைய துஆ கபூல் ஆகிரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, இது மற்றவங்களுக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா இன்ஷா அல்லாஹ் அதிக அளவில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லோருமே அதிக துன்பத்தோடு தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. எல்லோருக்கும் நிறைய தேவைகள் இருக்குது. அதை கேட்குறதுக்கு அவங்களுக்கு தெரியலை. நம்ம மூலமாக அல்லாஹ் ஒரு உதவி அவங்களுக்கு கொடுத்தான் அப்படின்னா அதற்கான நற்கூலியும் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் அதிக அளவில் ஷேர் பண்ணுங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான ஒரு அமலை செய்து அல்லாஹ்விடம் அதிகம் அதிகம் நெருங்கி அவனிடமிருந்து நாம் கேட்கக்கூடிய அனைத்து துஆக்களுக்கும் பதிலையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.